இங்கே படுறா, இங்கே படுறா, என்ன பாரு சேட்டா. எல்லாத்தையும் ஃப்ரெண்டு பிடிச்சாச்சியா, ஒன்றுத்த கூட விடல. இன்னும் உங்கள் பெரிய அண்ணனை மட்டும்தான் ஃப்ரெண்டு பிடிக்க முடியல. அவன் ஃப்ரெண்டு ஆக மாட்டேங்கிறான், குலைக்கிறான். இவங்கெல்லாம் ஃப்ரெண்டாக கேட்டாங்க. விளாட்டு நடக்குது. 7 மணிக்கெலாம் சாப்பிட்டுட்டு கரெக்டாக போய் படுக்க போயிடும். இன்றைக்கி வந்து கல்லை வந்து கூலி போட்டோமா, அதனால் வயலேருந்து வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. இங்கே பாரு, இங்கே பாருடா, கோலம் போடுற இடம் தானே அது. சேட்டன்னு உனக்கு சும்மாவா பேர் வச்சேன்? ஆ, பார்க்கறத பாருங்க. ஏன் அன்றைக்கி இங்கேயே மாடிக்கு போலியே படுக்க? ஆ, மாடிக்கு தான் போவார் படுக்க. இன்றைக்கி என்னமோ படுக்கிறது இங்கேயே படுத்தாவது குழி பறிச்சாவதே. இங்கே படுடா, இங்கே படுறா, குழியாக்காதடா, குழியாக்காதடா, போட்டுற போகிறேன்டா. அவனெல்லாம் கம்முன்னு இருக்கானோல்ல. இங்கே பாரு, அவனை பாரு, அப்படியே படு. ஆ, அப்படியே படு. வயிறு ஃபுல்லாக இருக்குது, படுக்கிறதுக்கு முடியல. எப்படி படுத்துருக்கிறது பாருங்க, காலை பரப்பி வச்சுக்கிட்டு. கோலம் போடுற இடம் தானே இது. போய் படுங்கடா, போய் படுங்கடாலாம், உங்கள் இடத்துக்கு போங்க. படு, போய் படு, போ, உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போங்க. என்னென்ன வேலை திரும்ப பண்ணுறீங்க? மண்ணை தின்னு. காலையில் எழுந்திரிச்சோம்னா இவன் வந்து இது வந்து வெளியில் போயிடும். இது வந்து பொட்டைக்குட்டி, இது வந்து வெளில போயிடும். இதில் வந்து 3 பொட்டைக்குட்டி இருக்குது, 2 கிடா குட்டி இருக்குது. புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. இது அம்மா வந்து குட்டி போட்டு ஒரு வாரத்துலேயே இறந்து போச்சு. இறந்து போச்சுன்னா எங்கே போணுச்சுன்னே தெரியல. கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் சாப்பிடாம கிடந்துச்சு. அப்படியே எங்கே பார்த்தாலும் சுற்றுச்சு. அப்புறம் காணோம், எங்கே போணுச்சுன்னே தெரியல. நம்ம காருக்கு அடியில் தான் வந்து குட்டி போட்டு வந்துச்சு. பால் கொடுக்க கூட வரல. எங்கே போய் என்னமோ ஆகிப்போச்சு. இந்த படுதாவெல்லாம் கழிஞ்சு வச்சிடுறானுங்க எங்கே பார்த்தாலும். இது வந்து வெளில போயிடும். இதுவும் ஃபஸ்ட்டு புதுசில் அப்படி தான் பண்ணுச்சு. எங்களுக்கு இன்னும் பழக்கத்துக்கு வரல. இங்கே பாருடா, இங்கே பாரு, என்ன பாரு. எனக்கு தூக்கம் வேறு வருதே. வீச்சு வீச்சுன்னு கத்துற சத்தம் கேட்டுதுன்னு வந்து வந்து பார்த்தாக்கா எல்லாம் விளாட்டு நடக்குது. இப்போ இங்கே மாடிக்கு போய் படுக்க போவே இல்லை. மணி என்ன ஆகுது? மணி கரெக்டாக 11. இங்கே பாரு, என்ன பாரு, என்ன பாரு, அங்கே என்ன இருக்குது? புதையல் இருக்கா? ஆமாண்டி தங்கம், என்னமோ சிகப்பு கலராக வச்சுருக்கீங்க. இரு அம்மா பார்க்குறேன். விட மாட்டான் பாருங்களேன். அம்மா பார்க்குறேன், அம்மா பார்க்குறேன்.
கையே கை அம்மா பார்க்குறேனே, காமிக்க மாட்டியா? காமிக்க மாட்டே, முடிக்கிட்டியா? கட் காலை நவத்தி பார்ப்போம், காலை நவத்தி பார்ப்போம், நவத்து நவத்து. ஏ என்னடி இது? ம் புதையல் எடுத்துட்டிங்களா? சேட்டை நோண்டு நோண்டு. அதெல்லாம் எப்படி வேடிக்கை பார்க்குது பாருங்க. 11 மணிக்கு நடக்குது இந்த கூத்து, அரை தூக்கத்தில். ம் பேத்துட்டான், கல்லை பேத்துட்டான். ம் பாருங்க, இந்த கல் தான். ம் கடி. போட்டு போகிறோம் அப்படியே. கண்ணு மட்டும் பேசும். அவனெல்லாம் படுத்துட்டான் அப்புறம் ஓடு ஓடுறி ஓடுறி. ஆமாடி நான் உட்கார போகிறேன்டா படுத்தாவில். காலெல்லாம் எரியுதுடா. சேட்டை சேட்டை கோலத்தை போட்டு என்னம்மா அழைச்சி வச்சு. ம் பல்லு பர பர பரன்னு இருக்கு இப்போ. கரெக்டாக மணி அடித்த மாதிரி 7 மணிக்கெலாம் சாப்பாடு வச்சோமா வைக்கலையோ மாடியில் ஏறி படுக்க போயிடுவார். காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தூங்கி எழுந்திரிச்சி ஜம்முன்னு புசு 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 புசுன்னு வருவார். எந்த கவலையும் இல்லாமல் தூங்கினா எப்படி இருக்கும், அது போல் ஷைனிங்காக வருவார். இப்போ என்னமோ இன்றைக்கி இன்னும் விளையாட்டு நடக்குது. ம் ஒரு கல் ஒன்று வச்சுட்டு விளாட்றாரு. இங்கே படுறா, சத்தம் போடாமல் விளையாடு சரியா? அதெல்லாம் அங்கே படுத்துருக்கு, சத்தம் போடாமல் விளையாடு. நான் அம்மா போய் படுக்க போகிறேன். Good night, good night பட்டு. ம் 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 லூசு பையன், லூசு பையன், லூசு பையன், படா அப்புறம் படா படுறா போய் படா. ம் ம் உடம்பு ஒரு இடமா இருக்க முடியல, உருண்டு பெரல சொல்லுது, சிரிக்க மாட்டேங்குது சாப்பாடு. இந்தா சரி நம்ம போயிட்டு படுப்போம்.